வணக்கம் தனபாலன் சார்.
வணக்கம் சார்.
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நம்மோட இணைந்திருக்கீங்க. இப்போ செய்திகள்ல பார்க்க முடிந்தது, இங்க communist கட்சி சார்பிலையும் இங்க இந்து முன்னணி சார்பிலையும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக. இதோட பின்னணி என்ன சார்?
சார், இன்னைக்கு காலையில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்காரவங்க வந்து தாடிக்கொம்புல வந்து தெருமுனை பிரச்சாரம் பண்றாங்க. அந்த தெருமுனை பிரச்சாரம் பண்றப்ப என்னன்னா, தெருமுனை பிரச்சாரங்கிற பேர்ல வந்து அவங்க ஓப்பன் மைக்ல வந்து மார்க்சிஸ்ட் communist கட்சியை சார்ந்த சரத்குமார்னு ஒருத்தர் வந்து பேசுறாரு. அந்த ஹிந்து முன்னணி அந்த வழியா வந்து ஹிந்து முன்னணி நிர்வாகி வினோத் ராஜ்னு சொல்லி அவர் தாடிக்கொம்பு வழியா போறாரு. போறப்ப அந்த communist கட்சியுடைய நிர்வாகி வந்து சரத்குமார் வந்து இந்து முன்னணி நிர்வாகி வந்து வினோத் ராஜை வந்து உரிமையில பேசி, அது வந்து நீங்க வந்து அந்த மோடியை வந்து ஏதாவது கேட்கணும்னா அந்த வினோத் ராஜ்கிட்ட கேளுங்க, அவன்கிட்ட கேளுங்க, போறான் பாருங்க அவன்கிட்ட கேளுங்கிறது. அதே மாதிரி மதுரையினுடைய நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டுக்கு வந்து இவங்க எல்லாம் நம்ம பொதுமக்கள் யாரும் போக கூடாது அப்படின்னு சொல்லி தெருமுனை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்காரவங்க. திருப்பி திருப்பி அந்த வினோத் ராஜுங்கிறவர் வந்து குறிப்பிட்டு அவர்களே அது அவதூறா பேசுற மாதிரி பேசுறவங்க அவர் இறங்கி வந்து, ஏன் நீங்க தெருமுனை பிரச்சாரம் பண்றாங்கன்னா பண்ணுங்க, எதுக்கு என்ன எதுக்கு பத்தி பேசுறீங்க, பத்தாவதுக்கு மோடியை எதுக்கு பேசுறீங்க, நாளைக்கு நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டுக்கு ஏன் பொதுமக்களை போக கூடாதுன்னு சொல்றீங்கன்னு சொல்லி communist கேட்கும் போது ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதுல மார்க்சிஸ்ட் communist கட்சி சரத்குமார் வந்து அந்த வினோத் ராஜ் வந்து தாக்கிட்டாரு. தாக்கி நெஞ்சு எல்லாம் அடிபட்டு இப்ப அவர் மதுரை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அவரும் அவர் நண்பரும் அட்மிஷன்ல இருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம கேள்விப்பட்டு இந்து முன்னணி நிர்வாகிகளும் பாஜக நிர்வாகிகளும் மதுரை நம்ம திண்டுக்கல் அரசு மருத்துவமனை முன்னாடி மறியல் பண்றாங்க. ஏன்னா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அவங்க communist கட்சிக்காரங்க மேல காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை முன்னாடியே இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மறியல் பண்றப்ப communist கட்சிக்காரங்க எதிர்த்தாப்புல நின்று மறியல் பண்றாங்க. அந்த மறியல் பண்ணும் பொழுதுதான் இங்க communist நம்ம bjp மாவட்ட துணைத்தலைவர் பாலமுருகன் என்பவர் வந்து communist கட்சிக்காரங்க கட்டையை தூக்கி அடிச்சுட்டாங்க தலையில. அதுல அவருக்கு முன்னாடி மண்டை உடஞ்சி இன்னைக்கு ரத்தம் சுட்டு அவரு இப்ப அட்மிஷன்ல இருக்காரு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில. அதாவது communist கட்சிக்காரங்க வந்து அவங்களுடைய கொள்கையை சொல்லட்டும், ஆனா இதுல வந்து எதற்காக வந்து மத ரீதியா வந்து முருகபக்தர்கள் மாநாட்டுக்கு வந்து போகக்கூடாதுன்னு எதுக்காக பிரச்சாரம் பண்றாங்க, இன்னும் நிர்வாகிகளை வந்து தனிப்பட்ட முறையில் எதுக்கு தாக்கி பேசுறாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி எதுக்கு தாக்கி பேசுறாங்க? இது தொடர்ந்து இந்த மாதிரி communist கட்சிக்காரங்க வந்து தெருமுனை பிரச்சாரங்கள் பேர்ல கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இந்த மாவட்டம் முழுவதுமே இந்த மாதிரி தெருமுனை பிரச்சாரம் சொல்லி எல்லாத்தையும் அவதூறா பேசிட்டு இருக்காங்க. பாரத பிரதமர் முதற்கொண்டு bjp இந்த மாதிரி எந்த இயக்கங்களா இருந்தாலும் குறிப்பா வந்து இந்த மதுரையினுடைய முருகன் மாநாட்டை வந்து சீர்குலைக்கிறதுக்காகவே மக்கள்கிட்ட வந்து அவப்பேரை ஏற்படுத்துறதுக்காக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல, தெருமுனை பிரச்சாரம்ன்ற பேர்ல பாத்தீங்கன்னா இங்க communist இறங்கி ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசுது, அதாவது அந்த மாநாட்டுக்கு போக கூடாது அப்படின்னு மக்களை வந்துட்டு கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னா இது காவல்துறை எப்படி சார் அதை அனுமதிக்கிறாங்க?
அதனால சார், காவல்துறை வந்து பொறுத்தளவு இந்த இதை பொறுத்தளவு அப்படின்னா இந்த மதுரையில் நடக்கக்கூடிய முருகபுத்தர் மாநாடு வந்து நடக்கக்கூடாதுங்கிறதான் ஆளுங்கட்சியினுடைய தரப்புல இருக்கக்கூடிய விஷயம் அது.
பேசலாம்.
அதனால எந்த அளவுக்கு யார் யாரை தூண்டி விட்டு இந்த இதெல்லாம் பார்க்க முடியுமோ நம்ம தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து அவங்கள இது பண்றாங்க. அது பின்புலத்துல வந்து திமுக இருந்துகிட்டு இந்த communist கட்சிக்காரங்களை ஏவி விட்டு இந்து மதத்தை வந்து வேண்டும் என்று அவதூறு பரப்பி அதுல வந்து குளிர்காய நிற்கிறாங்க இந்த திமுக தமிழ்நாடு அரசு. மித்த மத இது மதச்சார்பற்ற கட்சி அப்படின்னா எந்த மதத்தையுமே நீங்க தாக்கி பேச தேவையில்லை. நீங்க செஞ்ச கொள்கைகளையும் உங்க கோட்பாடு சாதனைகளை பேசிட்டு போக வேண்டியதான பொதுமக்கள்கிட்ட. எதற்காக குறிப்பிட்டு வேண்டும் என்று இந்து மதத்தை இழிவா பேசுறது, இந்து மதத்தை வந்து அவமதிக்கிறது, இந்த வேலையை தொடர்ந்து இந்த திமுக அரசு communist கட்சிகள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதனால நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் இந்த விஷயத்துல.
காவல்துறை இருந்து நடவடிக்கை என்ன சார் அங்க போயிட்டு இருக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல?
இல்ல, காவல்துறை பொறுத்தளவு என்னன்னா எல்லாத்தையும் இங்க இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் விரட்டி பிடிக்கிறது, மிரட்டுறது, யாரையும் வந்து கூட விடாம பண்றது, இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா communist கட்சிக்காரங்க ஒரு 15 பேர் தான் இருக்கிறாங்க. 15 பேரை கூட அடக்குறதுக்கு திண்டுக்கல் மாவட்ட காவல்துறைக்கு இங்க ஒரு வலு இல்லாம இருக்காங்க. இங்க காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.